வா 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 வா.
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க.
வணக்கம் இளவரசரே.
நீ வாழ்க, உன் கலை வாழ்க, சுபம் உண்டாகட்டும்.
வணக்கம் இளவரசி அம்மா.
வாயா.
வணக்கம் தளபதியாரே.
நலமோடு இருப்பாய்.
வணக்கம் தாத்தா.
அவன் தான் தாத்தா தான் ஜுரம் எடுத்துக்குது அவனுக்கு.
இப்பதான் சப்ஜெக்ட்லயே வந்துக்குது.
என்ன
தாத்தான்னு கூப்பிட்டா எல்லா வேலையும் நடக்கும். போ, எல்லாம் நடக்கும்.
எல்லா வேலைன்னா
தாத்தான்னு கூப்பிட்டு தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
அதான் என்ன வேலை நடக்கும்?
போங்கன்னு
மாமான்னு கூடாமா? கூடு மாமா கூடு.
பெரியப்பா.
பெரியப்பான்னு மட்டும் கூப்பிடாத.
ஆ
பெரிய வேலையை ஆத்துட்டு சின்ன வேலையை தான் வச்சாந்துக்க.
டேய் அம்மா மாமா நாட்டு நீ தானே?
நாட்டியம் நான் தான்டா.
வா.
நாட்டியம் நான் தான்டா.
அதான் கேக்குறேன். லிப்டி உடுமை போட்டு தானே? லிப்டி ஒழுங்கா போன பழுங்கா போட்டு வந்துக்கிற லிப்டிக்கு மேலே பார்த்தே இல்லையா?
என்னடா என்ன
வா. என்னடா இல்ல, என்னடா இல்ல, பொண்ணா
என்னடா பையா, எங்க அக்கா கிட்ட வச்சுக்காத, மோசமானவோ சரியா? அவங்க கிட்ட வச்சுக்காத.
கண்ணிலே இளைய கன்னியா தான் வேற வச்சு போடு.
ஆமா, அப்படியே வாயில் அடிச்சு போடு ஓரமா போயிட்டு.
ஆமா ஏம்மா வந்தது பிரச்சனை இல்லை.
ஆமாண்டா.
அவங்க எப்படி சாப்பாட்டுல அங்க அசத்துறாங்களோ அது போல நீ பாட்டு பாடி அசத்தணும்.
பாட்டு பாடி அசத்தணும்.
முதல் முறையாக நம்ம தாய் காலை வச்சுக்கிறோம்.
ஆமா,
மீண்டும் நம்ம தான் நாடகம் ஆடணும். அது போல நாட்டியம் அதானா?
அது போல நாட்டியம். ஏண்டா நான் பாடுற பாட்டுல அப்படியே அசந்து போறாங்க பாடுறா.
ஓ அதானே? ம் போ புடி போ.
மல்லிகை பூவுக்கு கல்யாணம், மண்ணிலிறங்குது ஆகாசம், ஆனந்த பன்னீரு அள்ளி செல்லும் தண்ணீரு, மழையோ பஞ்சலோ நூறு யுகம் வாழணும் மல்லிகை பூ.
ஏய் ஏய் வா வா பாட்டு பாரு பாட்டு புண்ணா என்ன பாட்டு பாடுறீங்க?
ஏண்டா எவ்வளவு அருமையான பாட்டு பாடின. நான் பாடின பாட்டை கேட்டேன். அங்க பாரு, எங்க பெரியம்மா எழுந்து உட்காந்து பாக்குதுடா.
ஏன் ஏன் உட்காந்துங்குது?
ஏன் உட்காந்துங்கிறாங்க?
பாக்கலாமா இல்ல பாயத்துட்டு வீட்டுக்கு போலாமான்னு பாத்துக்குது. யார் யாரியாவா பாட்டு பாரு பாட்டு. என்னடி பாட்டு பாடுகிற? என்ன பாட்டு பாடுறீங்க?
ஏண்டா எவ்வளவு அருமையான பாட்டு.
ஓ என்ன பாட்டு?
மல்லிகை பூவுக்கு கல்யாணம் மண்ணில
மல்லிகை பூவுக்கு கல்யாணம், கனகாமரத்துக்கு காது குத்து, மாயா பூவுக்கு பழகாப்பு. கவனிக்கல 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 கவனிக்கல. எவ்வளவு பாட்டு இது, புது புது பாட்டு வாயில வர பால இன்னும் இட்டுல போய்க்குது. பாட்டு பாரு பாட்டு முதல்ல அதை கட் பண்ற இரு.
வாயில வராத பாட்டு என்ன பாட்டுடா? எத எதடா கட் பண்ண போற?
பாட்டு பாரு பாட்டு எவ்வளவு பாட்டு இருக்குது.
என்ன பாட்டு?
இந்த பாட்டு பாடு தாமல் இப்ப குத்துருவாங்க.
எந்த பாட்டு? அப்படியா? அப்படின்னாடா பாட்டு?
பாட்டம்மா அன்னத்தை பாத்தியா, அன்னத்தை கேட்டியா, அன்னத்தை பாத்தியா, அன்னத்தை கேட்டியா, பாத்தியா.
சொந்தத்தி வந்த கிளி சட சொல்லி பேசுதடி, சொந்தத்தி வந்த கிளி சட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா, குத்தாலத்து மானே கொஞ்சம் பூவாடிடும் தேனே, குத்தாலத்து மானே கொஞ்சம் பூவாடிடும்
அப்படியா?
காணாத காட்சியெல்லாம் கண்டனே உன்னழகில், பூ போல கோலமெல்லாம் போட்டாயே உன் விழியில். காணாத காட்சியெல்லாம் கண்டனே உன்னழகில், பூ போல கோலமெல்லாம் போட்டாயே உன் விழியில். மானாமதுரையிலே மல்லிகைப்பூ வாங்கி வந்து மை போட்டு மயக்கினியே கைரேக மச்சானே. தாமரையும் பூத்திருக்கு, தக்காளி பழுத்திருக்கு, தங்கமே உன் மனசு இன்னும் பழுக்கலையே.
இப்பவே சொந்தம் கொள்ளவே கொஞ்சம் அருகில் வாமா.
ஆளான நாள் முதலா உன்னைத்தான் நான் நினைச்சி நூலாகத்தான் இழைச்சி நொய்ந்திட வாடி நின்னேன். ஆளான நாள் முதலா உன்னைத்தான் நான் நினைச்சி நூலாகத்தான் இழைச்சி நொய்ந்திட வாடி நின்னேன். பூ முடிச்ச கூந்தலிலே என் மனச நீ முடிச்ச, நீ முடிச்ச முடிப்பினிலே என் உசுறு தினங்கடக்கு. பூவினமோ கேட்டிருக்கு, பொண்ணுங்க பார்த்திருக்கு, என்ன தாமதமோ மாமனுக்கு சம்மதமோ, இப்பவே சொந்தம் கொண்டு கையில பொம்மையுமா.
அடுத்து.